சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி எப்போ ஆரம்பிக்குதுங்கய்யா?
இருபத்தி ஒன்பது மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணி சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து அமரக்கூடிய ஒரு காலம்.
ஐயா, சிம்ம ராசிக்கு இந்த அஷ்டம சனிக்கு அவங்க என்ன வழிபாடு செஞ்சால் அவங்களுக்கு வரப்போகும் துன்பங்கள் குறையும்?
நம்ம இந்த விஷயத்தை பத்தி பேசுறோமோ அன்னைக்கே அவருடைய அருள் இல்லாம இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பேசவே முடியாது. இந்த சிம்மராசிக்காரவங்க ராசி அதிபதி சூரியன். என் ராசிக்கு அது பகை கிரகமா சனி பகவான் வராரு, அதனால என்னை பாதிச்சிருமோ அப்படிங்கிற மனபயம், மன அழுத்தத்திலிருந்து முதல்ல விடுபடணும். புண்ணியங்கள் நிறைந்தவங்க, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப நாளா திருமணம் முடித்து குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு கருவில குழந்தை உருவாகும் பொழுது குழந்தைக்கு ஏதாவது குறைபாடுகள் உண்டாயிடுமா, அந்த மன அச்சங்களை தேவையில்லாம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. குழந்தைக்கு காரகரான குரு நல்ல நிலையில இருந்தா பெரிய பாதகங்கள் வராது. குருவும் கெட்டு இருந்தா அந்த கர்ப்பத்துல இருக்கிறவங்க இந்த அஷ்டம சனியினுடைய தாக்கத்திலிருந்து அவர் வெளியில வருவதற்கு காஞ்சிபுரம் மாவட்டம் போச்சலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய, இப்போ ஒரு திருமண வயதுல ஒருத்தர் இருக்கிறார், திருமணம் நின்னு போயிடுது. அப்ப இந்த காலகட்டங்கள்ல அஷ்டம சனி உங்களுக்கு நடக்கும் பட்சத்துல அந்த சனீஸ்வர பகவானுக்கே திருமணம் நடைபெற்ற ஸ்தலம் அறந்தாங்கியிலிருந்து கட்டுமாவடி, கட்டுமாவடிங்கிற இடத்துல அங்க போய் முறையா சனீஸ்வர பகவானை வழிபட்டு தான தர்மங்களை செஞ்சுவாங்க, திருமண தடை நிவர்த்தி ஆகும். இந்த அஷ்டம சனி நடக்கும்போது மட்டும் ரோட்ல ஓரமா நம்ம வாட்டில நடந்து போய்கிட்டு இருப்போம், எங்கேயோ போற வண்டி நம்ம மேலதான் வந்து இடிக்கும். அந்த காலகட்டங்கள்ல கோவில் குளத்துக்கு அலைய வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம். இருந்த இடத்துல இருந்து ஸ்ரீராமா
சுகமே சொல்க ஐயா.
சுகமே சொல்க, குரு வாழ்க, குருவே துணை.
ஐயா, சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வரப்போகுது.
ஆ ஆ ஆ
பயந்து போய் கிடக்குறாங்க. அஷ்டம சனி வந்தால் என்ன நடக்குமோ, நம்ம என்னென்ன வழிபாடு பண்ணணும்னு தெரியலையே. ஏன்னா ஆல்ரெடி அவங்கள பார்க்குற சனி படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்கு, நிறைய முடிவுகள் எடுக்கவே தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. இதில் அஷ்டம சனி வேற வரப்போகுது, நம்மளுக்கு என்ன பிரச்சனை வருமோன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஆமா, கரெக்ட்.
இந்த அஷ்டம சனிக்கு அவங்க என்ன வழிபாடு செஞ்சால் அவங்களுக்கு வரப்போகும் துன்பங்கள் குறையும், இல்லை இல்லாமே போகணும், அதுக்கு ஒரு முறைகளை சொல்லுங்கய்யா.
சரி, நான் எப்பயுமே இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியை கண்டு நம்ம வரக்கூடாதுன்னே வேண்டுவாங்க.
ம்
ஆனா குரு பெயர்ச்சி எப்ப எப்ப எப்பன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. குரு பகவானுடைய பெயர்ச்சின்னொன்னே ஏதோ அல்வா சாப்பிட்ற மாதிரியும், சனி பகவானுடைய பெயர்ச்சின்னொன்னே ஏதோ கசப்பு மருந்து சாப்பிட்ற மாதிரிலாம் இல்லை. குரு பெயர்ச்சியும் சில நேரங்களில் பாதக பலனை கடுமையாக கொடுக்கும். வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏத்துறதுல குரு பகவானை மிஞ்சிய கிரகம் எதுவுமே கிடையாது.
பெண்களால் அவமானம் நிறைய படுறது இந்த குரு பெயர்ச்சியில் நடக்கும்.
நிறைய படும் குரு பெயர்ச்சினால. ஆனா சனி பகவான் பட்டு பட்டு பட்டுன்னு நல்லது கெட்டது ரெண்டுக்கும், நியாய தர்மத்துக்கு ரெண்டுக்கும் கரெக்டான பலன்களை கொடுத்துருவார். எனவே குரு பெயர்ச்சி மட்டுமே யோகம் தரும் என்பதல்ல, குருவும் யோகம் கொடுப்பார், சனி பகவானும் யோகம் கொடுப்பார்.
சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி எப்போ ஆரம்பிக்குதுங்கய்யா?
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணி நிமிடத்திற்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடம்பெறார்.
ம்
அந்த ராசிக்கு சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து அமரக்கூடிய ஒரு காலம். அதுல நீங்க அருமையா சொன்னீங்க அஷ்டம சனி. அது ஏன் ஏழரை சனி, விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, அர்த்தாஷ்டம சனி இத்தனை இருந்தாலும் அஷ்டமம் அப்படின்னா ஏன் பயம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, ராசிக்கு எட்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வந்து அமரப்போறார்.
ம் ம்
அப்ப சனி பகவான் இருக்கும் இடத்தை விட சனீஸ்வர பகவானுடைய பார்வைப்படும் இடங்கள் ரொம்ப தொந்தரவுகளை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அஷ்டம சனியை கண்டு பயப்படுறோம். அதே போல எட்டாம் இடங்கிறது உயரமான இடத்துல இருந்து விழுதல், அவமானங்கள் ஏற்படுதல். இயற்கையிலேயே ஜாதகத்துல ஒரு கிரகம் எட்டுல நின்று திசை நடத்தினா பார்த்து சூதானமா இருக்கணுமப்பா, தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரலாம், வழக்கு வம்புகள் வரலாம் அப்படின்னு சொல்லுவோம். சனீஸ்வர பகவானே எட்டாம் இடத்துல வந்து உட்காந்துட்டா அப்ப சித்தர்களுடைய மூல நூல்கள்ல ஒண்ணு சொல்லப்பட்டிருக்கு, கண்டங்கள் நான்கு எட்டில் கருதிய சனிசயமர தண்டங்கள் மிக உண்டாகும், திரவிய நாசமாகும், கொண்ட குடும்பமே வேறாகும், பண்டுள்ள நாடு விட்டு பரதேசம் சென்று விடுவான். சொந்த தேசத்தை விட்டே சென்ற கூடயே செவ்வாயும் சேர்த்துக்கிறார். ஏன்னா செவ்வாயினுடைய தயவு இல்லாம ரத்த காயங்கள், விபத்துகள், கண்டங்கள், வழக்குகள்லாம் ஏற்படாது. சனீஸ்வர பகவான் அதை கனகச்சிதமா செய்வாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புனால எட்டுல சனி வரும்போது பயம் ஏற்படுது, வாஸ்தவம். அதே நேரத்துல இந்த சிம்மராசிக்காரவங்க ராசி அதிபதி சூரியன், சனி பகவானும் சூரியனும் தந்தை மகன் உறவுன்னா கூட என் ராசிக்கு அது பகை கிரகமா சனி பகவான் வராரு, அதனால என்னை பாதிச்சிருமோ அப்படிங்கிற மன பயம், மன அழுத்தத்திலிருந்து முதல்ல விடுபடணும்.
ஆமாம் ஆமாம். ம் ம்
ஏன் பாதிக்க மாட்டாரு அப்படிங்கிறதுக்கு பதில சொன்னா, சனி பகவான் உங்களுக்கு பகை கிரகமா இருந்தா உங்க நட்சத்திரத்துல உத்திராட நட்சத்திரம் எப்படி மகர ராசியில போய் சனீஸ்வரன் வீட்டுல இருக்கும்?
ம்
உத்திராட நட்சத்திரம் தனுசுல இருக்கு, மிச்ச பாதங்கள் மகரத்துல இருக்கு. சனி பகவானுடைய வீட்டுல உங்களுடைய சொந்த நட்சத்திரம் போய் எப்படி இருக்கும்? எனவே ஒரு கிரகத்தை எடுத்தோனே பகை நீசம் அப்படிங்கிறதுக்குள்ள நிறைய விதிவிலக்குகள் இருக்கு. சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளையும் தருவார்.
ம்
ரெண்டரை வருஷம் அஷ்டம சனி பிடிக்க போதேங்கிற பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பாதி நாட்கள் இரவுலயே போயிடும், தூக்கத்திலே போயிடும்.
ம்
பாதி நாட்கள்ல உங்களுக்கு ஜாதகப்படி நடக்கிற தசாபுத்திகள் உதவி செய்யும்.
ம்
உங்க சுய ஜாதகத்துல நல்ல தசாபுத்திகள் நடந்துகிட்டு இருக்கும்போது, உங்க சுய ஜாதகத்துல குரு பகவான் உங்களுக்கு நல்ல நிலையில இருக்கும்போது, நீங்க செய்த பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணிய கிரகங்கள் நல்ல நிலையில இருக்கும்போது, நீங்க செய்த தான கிரம கிரகங்கள் நல்ல நிலையில இருக்கும்போது, இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிற தான தர்மங்கள், முன் ஜென்மத்துல செய்த தான தர்மங்கள், நீங்கள் செய்த புண்ணியங்கள் எல்லாத்தையும் தராசு மாதிரி கைக்குள்ள வச்சிருப்பார் சனீஸ்வர பகவான்.
ம்
புண்ணியங்கள் நிறைந்தவங்க, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தண்டனைகள் அவர் கொடுக்கறதா இருந்தாலும் பாவக்கணக்கு அதிகமா இருக்கும் பட்சத்துல தான் பிரச்சனைகள் அதிகமா வருமே தவிர பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எப்ப சனி பகவானுடைய பெயர்ச்சி வருவதற்கு முன்பாகவே நம்ம இந்த விஷயத்தை பத்தி பேசுறோமோ அன்னைக்கே அவருடைய அருள் இல்லாம இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பேசவே முடியாது, சொல்லவும் முடியாது, கேட்கவும் முடியாது.
சொல்லவும் முடியாது, கேட்கவும் முடியாது, பார்க்குற நேரில் கேட்கவும் முடியாது. ம்
அப்ப நம்ம சொல்லவே முடியாது. அப்ப உங்களுக்கு சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்லி வரும்போதே நீங்க என்ன முடிவு பண்ணணும்னா ஒவ்வொரு நிலைகள்ல அது பாதிப்புகளை கொடுக்குற மாதிரி இருக்கும், யோகங்களை கொடுக்குற மாதிரி இருக்கும். பாதிப்புகள் அதிகங்கிறதுனால எந்த மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்னு சொல்றேன். ரொம்ப நாளா திருமணம் முடித்து குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு கருவில குழந்தை உருவாகும் பொழுது ஒரு மன அச்சம், பயம், குழந்தைக்கு ஏதாவது குறைபாடுகள் உண்டாயிடுமா, குழந்தைகள் ஏதாவது மனநிலை பாதிப்புகள்ல பிறந்துருமா அப்படிங்கிற அச்சங்கள் வரும். அந்த மன அச்சங்களை தேவையில்லாம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. குழந்தைக்கு காரகரான குரு நல்ல நிலையில இருந்தா பெரிய பாதகங்கள் வராது. குருவும் கெட்டு இருந்தா அந்த கர்ப்பத்துல இருக்கிறவங்க கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், ஆஞ்சநேயருடைய மூல மந்திரங்கள், ஸ்ரீராம ஜெயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி வரும்போது பாதகங்கள் இருக்காது. அதே மாதிரி அஷ்டம சனி அப்படி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அல்லது அஷ்டம சனியினுடைய ஒரு மத்தியம காலங்கள்லயே நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைகள் பாத்தீங்கன்னா மந்த புத்தி, ஞாபக சக்தி குறைபாடு.
ம்
என் குழந்தை சூப்பரா படிச்சுக்கிட்டு இருந்தான், திடீர்னு வீட்டுக்கு வந்தா சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான்,
காலையில் வேகமாக எந்திரிச்சிருந்தவன் அன்னைக்கு எந்திரிக்குமா அந்த சமையல் இருக்கும் சோம்பேறித்தனம்.
அன்னைக்கு எந்திரிக்க சோம்பேறித்தனம், மந்த புத்தி, அந்த மாதிரியான ஒரு மறதி.
ம்
எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் சினிமா பாட்டை ஞாபகம் வச்சுக்கிறாப்புல, ஆனா பாட புத்தகங்கள்ல மறந்துடுறாப்புல. கணக்கு நல்லா படிச்சுட்டு இருந்தாப்புல கணக்கு வரல, அல்லது ஏதோ ஒரு பாடத்துல ஃபெயில் ஆயிடுறாப்புல. வாத்தியார் கூப்பிட்டு பேரண்ட்ஸ் மீட்டிங்கை கூப்பிட்டு என்னை வந்து கஷ்டப்படுத்துறாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க, அவரை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியலங்கிற ஒரு குழப்பம் வந்தா பயப்பட வேண்டியதில்லை. இந்த அஷ்டம சனியினுடைய தாக்கத்திலிருந்து அவர் வெளியில வருவதற்கு காஞ்சிபுரம் மாவட்டம் போச்சலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய மங்கள சனீஸ்வர பகவானை வழிபட்டு வாங்க, ஆஞ்சநேயரையும் வழிபட்டு வாங்க, அம்பாள் பாலாம்பிகையும் வழிபட்டு வாங்க, சரஸ்வதி தேவியையும் வழிபட்டு வாங்க. நன்மைகள் நிறைய கிடைக்கும். நிறைய குழந்தைகளுக்கு தான தர்மங்களை செய்யுங்க. இன்னொருத்தருடைய குழந்தைகளை நீங்க எவ்வளவு பார்த்துக்கிறீங்களோ பிரீத்தி ஏற்பட்டு சனீஸ்வர பகவான் உங்களுக்கான குழந்தைகளுக்கு நன்மைகளை செய்வார். ஆசிரமங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்க. ஒரு நாள் போய் உங்களுடைய பிறந்த நாளை ஒரு எளிமையா ஒரு அன்னதானம் கொடுத்து நீங்க உங்களை வந்து திருப்திப்படுத்திக்கோங்க. சனி பகவான் பிரீத்தி ஏற்படுவார். காகத்திற்கு சாதம் எடுத்து வைப்பதை விட காகத்திற்கும் சாதம் வைக்கணும், கஷ்டப்படுறவங்களுக்கும் சாப்பாடு கொடுக்கணும். இது வந்து சனி பகவானுக்கு பிடித்த விஷயம். அடுத்த நிலைகள்ல இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு திருமண வயதுல ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு வந்து சனி பகவானுடைய அஷ்டம சனி காலம் நடக்குது. பார்க்கிற வரன்கள் எல்லாம் தட்டி தட்டி போயிடுது, திருமணம் நின்று போயிடுது, அல்லது மணப்பெண்ணுக்கோ மணமகளுக்கோ இஷ்டம் இல்லாம போயிடுது, அல்லது மணமேடை வரும்போது அந்த பெண்ணு வந்து வேற ஒருத்தரை விரும்பி இருக்காங்க நின்று போச்சு, அல்லது பையன் வேற ஒருத்தரை விரும்பி இருக்கிறாங்க நின்று போச்சு, அல்லது வரதட்சணை விஷயத்தால சில பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, பார்க்கிற பொண்ணெல்லாம் நின்று போச்சு.
ஏற்கனவே வயது முப்பது முப்பத்தி ஒண்ணு தொடங்கியிருக்கு. இந்த நேரம் பார்த்து அஷ்டம சனி வரப்போது, இன்னும் காலங்கள் மூன்றரை வருஷம் தள்ளி போகும், ரெண்டரை வருஷம் தள்ளி போகும் அப்படின்னு சொன்னா எப்படி இந்த வாழ்க்கை பந்தத்தை அனுபவிக்கிறது? அப்ப இந்த காலகட்டங்கள்ல அஷ்டம சனி உங்களுக்கு நடக்கும் பட்சத்துல அந்த சனீஸ்வர பகவானுக்கே திருமணம் நடைபெற்ற ஸ்தலம், சனீஸ்வர பகவானுடைய ஊனம் நிவர்த்தி பெற்ற ஸ்தலம், சனி பகவான் தன் மனைவியர்களோடு இருக்கக்கூடிய ஸ்தலம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு.
ம்
அறந்தாங்கியிலிருந்து கட்டுமாவடி, புதுக்கோட்டையிலிருந்தும் செல்லலாம், திருச்சி புதுக்கோட்டையிலிருந்து செல்லலாம். கட்டுமாவடிங்கிற இடத்துல விளங்குளம் அப்படிங்கிற இடத்துல அட்சயபுரீஸ்வரரா சனீஸ்வர பகவான் இருக்கிறார். சிவபெருமான் இருக்கிறார், அட்சயபுரீஸ்வரர் சிவபெருமான் இருக்கிறார். அந்த ஸ்தலத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறார். பூச நட்சத்திரத்திற்கான ஸ்தலம். சனிக்கிழமைகளிலும் சென்று வருவது சிறப்பு. பகல் ஒரு மணி வரை கோவில் இருக்கும். கடற்கரைக்கு பக்கத்துல ஈசிஆர் ரோட்ல விளங்குளத்திலிருந்து ரைட் சைட்ல போகணும். அங்கே போய் முறையா சனீஸ்வர பகவானை வழிபட்டு தான தர்மங்களை செஞ்சுவாங்க. திருமண தடை நிவர்த்தியாகும், மனபயம் நிவர்த்தியாகும், கஷ்டங்கள் குறையும். திருமணம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் பிரச்சனையை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நன்மையான பலன்கள் நடக்கும்.
நிச்சயமா.
திருமணமும் முடிந்துருச்சு, வேலை வெட்டிக்கு போய்கிட்டு இருக்கேன். இந்த அஷ்டமச்சனி நடக்கும் போதுதான் என்னமோ அதிபுத்திசாலித்தனமா வேலை மாறிடுவோமா, அல்லது தானாகவே அந்த வேலை கையை விட்டு போயிடும்.
கோவப்பட்டு எடுத்து வைக்கிறது.
எடுத்து அடி எடுத்து வச்சிருவாங்க.
ஆமா.
கரெக்டா சொன்னீங்க. அது வரையும் எவ்வளவுதான் வந்து மலுமட்டையா நம்ம போனாலும் கூட குடும்பம் இருக்கு, கஷ்டம் இருக்கு அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்
கரெக்டா சனி பகவான் உள்ள என்ட்ரி ஆகுறதுக்கு முன்னாடியே பாசுக்கு அவங்களுக்கும் பிடிக்காம போயிடும்.
தைரியம் வரும், திடீர்னு ஒரு தைரியம் வரும்.
திடீர்னு ஒரு தைரியம் வரும், ஆ நம்ம ஜெயிச்சிருவோம்டா அப்படின்னு வரும். உடனே அப்ப சனி பகவான் எங்கேயோ ஏறி உட்காந்துக்கிட்டாரு அப்படின்னு அர்த்தம். அதான் அகத்தியரையா கூட சொல்லிடுவார், தானென்ற சனி பகவான் தலைமையிலே நின்று கொண்டு நானென்ற ஆணவமே நிலைக்க பண்ணி கூனென்ற கொடிலெல்லாம் இருளாய் செய்து தானென்ற கேதுவாய் நின்று கரையேற ஒட்டாமல் கருதுவானே. சனீஸ்வர பகவான் புத்தியை கெடுத்து விடுவாரு. அந்த நேரம் காது, கண்ணு, வாய், மூக்கு எல்லாத்தையும் நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டு அமைக்கப்படுவாரு. அப்போ ஒரு ஈகோ கிளாஸ் ஆகும். அந்த நேரம் வேலையை விடும்படியான சூழ்நிலைகள் வரலாம். அப்போ புதுசா ஒரு ஐடியா கிரியேட் ஆகும். நான் இனிமே எவன்ட்டையும் வேலைக்கு போக மாட்டேன், நான் சொந்த தொழில் மட்டும்தான் செய்வேன். முதலீடு என்னப்பா, பேங்க்ல லோன் வாங்குவேன்ல, சரி பேங்க்ல லோன் கொடுக்கல, வீட்டுல இருக்க நகைகளை கொண்டு அடமானம் வைப்போம்ல, வீட்லயும் நகை இல்லை, எங்க அப்பா கையெழுத்து போட சொல்லி ஜாமீன் வாங்கி தொழில் பண்ணுவோம்ல, அதுவும் இல்லை. இதுவரை வாங்கி வச்சிருந்த போனஸ் பணம் இருக்குல்ல, அதை எடுத்து வேலை வைப்போம்ல, இதுவரை பிஎஃப் இஎஸ்ஐல இருந்து வர வேண்டிய பணம் இருக்குல்ல, ஆனா ஒண்ணுமே இல்லை, யாராவது கூட்டாளி சேர்த்துக்கிறோம்ல அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல தான் அழகா ஸ்மார்ட்டா பேசுற எல்லா கூட்டாளியும் வந்து சேருவான்.
ம்
இந்த காலகட்டங்கள்ல தான் ஸ்மார்ட்டா ஏமாறுற எல்லா நிகழ்வுகளும் நடக்கும். அப்பதான் வந்து வட மாநிலங்கள், வடநாடுகள், வெளிநாடுகள்ல இருந்து புதுசு புதுசா உங்களை காப்பாத்தி அப்படியே தூக்கி ஆகாய மார்க்கத்துல கொண்டு போய் அப்பாயின்மெண்ட் அப்பார்ட்மெண்ட் வாங்கி கொடுக்குற மாதிரியான அப்பாயின்மெண்ட்டுகள்லாம் அப்பதான் விழுகும். ஆகா எங்கேயோ நம்மளை காத்து தூக்குதுறான்னு சொல்லி கவனமா இருந்துகிட்டு அந்த காலகட்டங்கள்ல அஷ்டம சனி வரும்போது கிடைத்த வாய்ப்பை தக்க வச்சுக்கிட்டு புது வாய்ப்புகளுக்குள்ள கால் எடுத்து வைக்கும் போது கொஞ்சம் கவனமா இருந்துட்டா தப்பிச்சுக்கலாம்.
ஏன்னா அந்த சின்ன வயது ஆளுகளும் பயத்தோட இருப்பாங்க, பெரிய வயது ஆளுகளும் வாழ்ந்து முடிந்த அனுபவத்தோட இருப்பாங்க. நம்மள மாதிரி நடுத்தர வயது ஆளுகள்கிட்ட ஒரு கர்வம் இருக்கும், நாங்க பார்க்காததா, நாங்க செய்யாததான்னு. சனி பகவான் எங்கேயாவது நெகட்டிவா இருந்துட்டாருன்னா அவர் பார்த்துட்டு போயிடுவார்ல.
ம் ம்
நான் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, நம்ம ஆலோசனை பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான். அப்ப இந்த காலகட்டங்கள்ல வேலை சம்பந்தப்பட்ட முயற்சி, இடமாற்றங்கள், பதவி உயர்வு, முதலாளிக்கும் உங்களுக்குமான வரவு, இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா கூலி தொழிலாளர்களுக்கு, அடிமட்ட தொழிலாளர்களுக்கு, துப்புரவு தொழிலாளர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு தான தர்மங்களை நீங்க அதிகமா செஞ்சு வரணும். வாயில்லாத ஜீவன்கள், பேச முடியாத ஜீவன்கள், குறிப்பா பைரவர் நாய் வாகனத்திற்கு, குரங்குகளுக்கு, வானரங்களுக்கு நிறைய தான தர்மங்களை இந்த காலகட்டங்கள்ல செஞ்சு வரணும். வேலை தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல உங்களுக்கு அதிகமாக நெருக்கடி வருதா, சுயம்பு ஈஸ்வரராக சனி பகவான் தேனியிலிருந்து குச்சனூர், அந்த குச்சனூர் ஸ்தலத்துல சனீஸ்வரன் சுயம்பு சனீஸ்வரராக இருக்கிறார். அந்த சனீஸ்வர பகவானுடைய ஸ்தலத்துல அங்கே ஆத்து தண்ணி ஓடுது, அழகா கைகால் அலம்பிட்டு ரெண்டு பக்கமும் விநாயகர் நாக தேவதையோட இருப்பார். அந்த விநாயகர் பெருமான முறையா வழிபாடு பண்ணி எள்ளு விளக்கு போட்டுட்டு காகத்திற்கு சாதம் எடுத்து வச்சுட்டு சனீஸ்வர பகவான்கிட்ட போய் சாய்வா நின்று வழிபட்டு சுத்தி வரும் பொழுது முருகப்பெருமானையும் பார்த்து வழிபட்டு தான தர்மங்களை முறையா செய்து வந்தால் தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் கண்டிப்பாக குறையும், குறைத்து கொள்வார்.
நிச்சயமா நிச்சயமா
தர்மத்துக்கு கட்டுப்படுறவர் தாங்க சனி பகவான். நீதிமான் ஐயா, நல்லது செஞ்சா நல்ல பலன்களே தருவார் ஐயா, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. அந்த அந்த நேரங்கள் ஒரு தடுமாற்றம் வருதா அடிக்கடி போங்க. நான் வெளிநாட்டுல இருக்கேன், வெளியூர்ல இருக்கேன், எனக்கு இந்த கோவில்களுக்கு போக முடியல அப்படின்னா மானசீகமா அந்த சனீஸ்வர பகவான், குச்சனூர் சனீஸ்வர பகவானை நினைத்து கொண்டு நீங்க தான தர்மங்களை இருக்கிற இடத்துல செஞ்சு செய்யுங்க. நீங்க வருவதற்கான வாய்ப்புகளையும் அவரே உருவாக்கி கொடுப்பார். நல்ல நிலையில வந்துட்டு போவீங்க, நல்ல வளர்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
சரி, இது மத்தியம வயதுல, தொழில் பண்ற வயதுல, வேலை வயதுல வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் இருக்கு, ரிட்டையர்மெண்ட்.
ம்
அந்த டயத்துல பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையிலையும் சிக்கிக்கிறாம வெளியில வரக்கூடிய ஒரு நேரம்.
ம்
அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு அப்பத்தான் வந்து ஏதாவது என்கொயரி வரும். அந்த வேலையை பணி ஓய்வு பெறப்போகும்போது சிக்கலாகி போயிடும்,
ம் பணி ஓய்வு ஒரு நாளைக்கு முன்னாடி எத்தனையோ பேர் நிப்பாட்டி வச்சிருக்காங்களே.
நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க.
ம்
அல்லது உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்க வேண்டிய நேரம், இந்த வருஷம் எனக்கு பதவி உயர்வு கிடைச்சா என்னுடைய ரிட்டையர்மெண்ட் சுமூகமா இருக்கும் அப்படிங்கிற நேரத்துல ஒரு சட்ட சிக்கல்கள் வரும். அல்லது தான் சம்பாதிச்ச பணத்தை யாரோ ஒருத்தர்ட்ட கொடுத்து முதலீடுகளா போடுறதோ, ஒரு ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, ஒரு இடம் வாங்கி போடுறது, ஒரு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முதலீடுகள் போடணும்னு சொல்லக்கூடிய அந்த மனப்பக்குவத்துல இருக்கக்கூடிய அந்த வயது காலத்துல அஷ்டம சனி வரும்போது புத்தி தடுமாறி போயிடும்.
ம்
எங்க வில்லங்கமான சொத்து இருக்குதோ அங்கேதான் போய் நம்மளை காசு போட வைக்கும். அதே மாதிரி யதார்த்தமா உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய மேலதிகாரிகளை நீங்க யார்ட்டையாவது ஒருத்தட்ட விட்டு கொடுத்து போன்ல பேசிடுவீங்க. எதிர் துருவத்தில் இருக்கிறவர் ஆட்டோ கால் ரெக்கார்டு போட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிட்டே போய் போட்டு கொடுத்துருவார்.
ம்
அல்லது சும்மா யதார்த்தமா சில விஷயங்களை தெரியாம பேசியிருப்பீங்க. உங்கள் ரகசியத்தை எல்லாம் டிடெக்ட் பண்ணிடுவார் சனி பகவான். ரகசிய ஆவணங்கள் எல்லாம் கைக்கு சிக்கிக்கிறோம் இன்னொருத்தர்கிட்ட. அப்ப நீங்க பேசும்போதோ, நீங்க வந்து ஒருத்தரை பத்தி புறங்கொள்ளும் போதோ, ஒரு முடிவெடுக்கும் பொழுதோ இந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமா சென்சிட்டிவா இருக்கணும். இதை செய்துக்கிட்டாலே சனி பகவானுடைய தாக்கங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரலாம். அப்ப இந்த காலகட்டத்துல நடுநாயகமா இருக்கக்கூடிய அந்த விநாயக பெருமான பிள்ளையார்பட்டியில போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது இந்த அஷ்டம சனி காலங்களில் பெரிய தாக்கங்களை குறைத்து கொள்ளும்.
நிச்சயமா.
அடுத்து முதுமைன்னு ஒண்ணு இருக்கு. ரோட்ல ஓரமா நம்ம வாட்டில நடந்து போய்கிட்டு இருப்போம். ஒரு ரொம்ப நமக்கு எதுக்கு சிவனே நடந்து போய்கிட்டு இருப்பான். எண்பது கிலோமீட்டர் போயிட்டு நூறு கிலோமீட்டர் போயிட்டு சர்க்கஸ் சாகசம் செய்யறவங்களாம் பைக்ல சேஃபா வீட்டுக்கு போய் சேர்ந்துருவான். இந்த அஷ்டம சனி நடக்கும்போது மட்டும் எங்கேயோ போற வண்டி நம்ம மேலதான் வந்து இடிக்கும். அப்பதான் கீழே மேல விழுகிற மாதிரியான சூழ்நிலைகள். அதை சொல்லுவாங்களா, ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துல கல்லெட்டு எரிஞ்சா இந்த அஷ்டம சனி நடக்கும்போது தான் தலையில படும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த கெட்ட நேரமாகப்பட்டது நம்மளை தேடி வர்ற மாதிரி சூழ்நிலைகள் வரும். உதவிதான் செய்வீங்க, பக்கத்துல இருக்கிறவன் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க, பெரிய போர்க்கலகங்கள் உருவாயிரும். கோவிலுக்கு போய் சூடம் பொருத்தி ஊதுபத்தி பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு தீக்குச்சி அப்படி தூக்கி போட்டோம்னா அந்த தீக்குச்சி பக்கத்துல இருக்கிற வைக்கப்பொருளை பிடிச்சி எரிஞ்ச மாதிரி கும்பிட போன இடத்துல குற்றம் வந்து சேர்ந்த மாதிரி வரும். செய்யாத தவறுகளுக்கு சில தண்டனைகள்லாம் வரும் மாதிரி வரும். என்னையா நீதிமானாச்சே, செய்யாத தப்புக்கு எதுக்கே தண்டனை கொடுக்குறாங்கன்னா முன் ஜென்மத்தினுடைய கிரெடிட். முன் ஜென்மம் என்னெல்லாம் சேவ் பண்ணி வச்சிருந்தோமோ, முற்பிறவில என்னெல்லாம் செய்தோமோ அதுக்கான ஒட்டுமொத்த பலாபலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா இன்னும் உங்களை பிடிக்க முடியாதுல்ல, குழந்தையும் தாண்டிட்டீங்க, வயசையும் தாண்டிட்டீங்க, முதுமைக்கு வந்துட்டீங்க, நான் அடுத்த பிறவில தானே சொச்சான், அப்ப இருக்கும்போதே பிடிச்சுக்கிற வேண்டியதானு சில விஷயங்களை சனி பகவான் உங்களை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம்
அந்த காலகட்டங்கள்ல எங்கேயும் போக வேண்டாம், கோவில் குளத்துக்கு அலைய வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம். இருந்த இடத்துல இருந்து ஸ்ரீராமா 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 ராம ஜெய மந்திரத்தை ஆஞ்சநேயருடைய அருளோடு ஆஞ்சநேயரை மானசீகமாக நினைத்து ஆஞ்சநேயருடைய திருவுள்ளத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபுரானை மனதில் நினைத்து ஸ்ரீராம ஜெய மந்திரத்தை சொல்லுங்க. அஷ்டம சனியினுடைய தாக்கத்திலிருந்து விடுபடுவீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
ராமபுரானை வழிபட்டுவாங்க, அஷ்டம சனியினுடைய தாக்கத்திலிருந்து விடுபடுவீங்க. நடக்கும் போதும் தூங்கும் போதும் விழிச்சுக்கிட்டே தூங்குங்க, யாரையும் நம்பிராதீங்க. சொந்த பந்தம் ஏமாத்தலாம், சொந்த பிள்ளை எதிராக கையெழுத்து வாங்கிட்டு போயிடலாம், நம்பிக்கை அடிப்படையில கொடுத்து வச்ச பணம் வராம போயிடலாம். இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையா சர்வ ஜாக்கிரதையா நீங்க நடந்துக்குங்க. அஷ்டம சனி துவங்கும் காலம் போது திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க போயிட்டு வாங்க. அஷ்டம சனி முடியும் தருவாயில அதே திருநள்ளாறு சனீஸ்வரன்ட்ட போய் நன்றி சொல்லுங்க. நல்லவைகளை எல்லாம் செய்து விடுங்கள். அஷ்டம சனி ஒன்றுமே செய்யாது.
கூடவே உங்களுக்கு நடக்கிற தசாபுத்தியும் வந்து உங்களை காப்பாற்றும். எல்லாத்துக்கும் மேல கோச்சார குரு சில பாவகங்களை பார்ப்பாரு. அடுத்த குரு பயிற்சியில நம்ம விரிவா சொல்லுவோம் சிம்மராசிக்கு.
நிச்சயம்
அந்த குரு பகவானுடைய பார்வை படுற இடங்கள் எல்லாம் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். ஆயிரம் கோடி சாபம் இருந்தாலும் குரு பார்வை இருந்தால் நீங்கும். சனி பகவான் ரெண்டரை வருஷம் நடக்கிறாருன்னா ஒன்றரை வருஷம் தூக்கத்திலே போயிடும். ஒரு வருஷத்துல நல்ல தசாபுத்திகள்ல போயிடும். பாதி காலங்கள் குருவினுடைய பார்வையில போயிடும். பாதி காலங்கள் நீங்க செய்யற தான தர்மங்களை போயிடும். பாதி காலங்கள் உங்களுடைய விழிப்பு நிலையினால போயிடும். பாதி காலங்கள் நான் என்ற கர்வம் இல்லாமல் இருந்தாலே இந்த சனி பகவானுடைய தாக்கம் இல்லாமல் போயிடும். எனவே சிம்மராசிக்காரர்கள் நிதானத்தோடும் தானத்தோடும் தர்மத்தோடும் நடந்து கொண்டால் சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து அற்புதமாக விடுபடலாம். அகத்தியர் ஐயாவினுடைய வாக்கு இது. நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா நம்ம தான் இந்த நிகழ்ச்சியில் முத முதல்ல பேசியிருப்போம்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, நிச்சயம் நிச்சயம்.
ஸோ பார்க்குற நேரில் அதை பார்த்து பயனடைச்சுக்குவாங்க. நீங்களும் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக சொல்லிட்டீங்க, பொதுப்படையாக சொல்லாமல் கல்யாணம் முடிச்சதுலேருந்து குழந்தை பிறப்புல இருந்து அடுத்தது என்ன விஷயங்கள் வரும் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக சொல்லிட்டீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
பார்க்குற நேர்கள் எல்லாமே திருநள்ளாறு போய் கும்பிடாம அவங்களுக்கு எந்தெந்த கோயில் இருக்கோ அதை பார்த்து கும்பிட்டுக்குவாங்க.
பார்த்துட்டு
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்க பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நம்ம நேரில் விளக்கம் கொடுத்துக்கிறோம். ரொம்ப நன்றி. சுகமே சொல்லுங்கய்யா.
ஸ்ரீராம ஜெயம். குருவாழ்க, குருவே துணை, சுகமே சொல்கையா.